மகா கும்பமேளா நாற்பத்தி ஐந்து நாட்களில் அறுபத்தி ஆறு கோடி பேர் புனித நீராடல். என்றாலும் ஒரு நோய் தொற்றும் இல்லை. ஆன்மீகமும் அறிவியலும் கைகோத்த அதிசயம். மம்தாவின் அரசியல் சர்க்கஸ் ஆரம்பம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
மகா கும்பமேளாவில் அறுபத்தி ஆறு கோடி பேர் பங்கேற்றும் எந்த நோய் தொற்றும் இல்லையே, எப்படி?
வணக்கம் நண்பர்களே. உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாகராஜில் ஜனவரி பதிமூணாம் தேதி தொடங்கி பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி மகா சிவராத்திரியுடன் நிறைவுற்ற நாற்பத்தி ஐந்து நாள் மகா கும்பமேளாவில் அறுபத்தி ஆறு கோடி பேர் பங்கேற்று கங்கா, யமுனா, சரஸ்வதி ஒன்று கூடும் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடியுள்ளனர். அதாவது இந்திய மக்கள் தொகையில் சற்றேறக்குறைய நான்கில் இரண்டு பங்கு பேர் கும்பமேளாவுக்கு வருகை தந்துள்ளனர். இதன் பிரம்மாண்டத்தை இன்னொரு விதத்தில் சொல்லலாம். அமெரிக்கா, ரஷ்யா நாடுகளின் மொத்த மக்கள் தொகைக்கு நிகரான அளவில் பிரயாகராஜ் வந்து சென்றுள்ளனர். இந்திய ஆன்மீக வரலாற்றில் மறக்க முடியாத முத்திரையை பதித்துவிட்டு சென்றிருக்கும் மகா கும்பமேளா ஒரு பெரும் வியப்பையும் ஏற்படுத்தி இருக்கிறது. கும்பமேளாவுக்கு அறுபத்தி ஆறு கோடி பேர் வந்து சென்றும் எந்த தொற்று நோயும் ஏற்படவில்லை. இது எப்படி சாத்தியமாயிற்று? அதன் பின்னணியில் அணுசக்தி ஆராய்ச்சி மையங்களின் தொழில்நுட்ப செயல்பாடு இருந்தது என்கிறார் மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணை அமைச்சர் ஜிதேந்திர சிங். அவர் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். கங்கையின் சுகாதாரத்தை பேணுவதில் பாபா அட்டாமிக் ரிசர்ச் சென்டர் மற்றும் இந்திரா காந்தி அணுசக்தி மையத்தின் பங்களிப்பு இருந்தது. கும்பமேளா நிகழ்வு தொடங்குவதற்கு பல மாதங்களுக்கு முன்னதாக மும்பை பாபா அணுசக்தி ஆராய்ச்சி மையமும் கல்பாக்கம் இந்திரா காந்தி அணுசக்தி ஆராய்ச்சி மையமும் இணைந்து பிரயாகராஜில் கழிவு நீர் சுத்திகரிப்பு மையங்களை அமைக்க திட்டமிட்டன. அதனைத் தொடர்ந்து hybrid granular sequencing batch reactors, அதாவது H G S B R technology என்று அழைக்கப்படும் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையங்களை பிரயாகராஜில் நிறுவின. அதன் மூலம் கழிவு நீரில் இருக்கும் நுண்ணுயிரிகளை பயன்படுத்தியே மாசினை அகற்றும் பணி இடைவெளியின்றி தொடர்ந்தது. இதற்காக பதினோரு நிரந்தர சுத்திகரிப்பு மையங்களும் மூன்று தற்காலிக சுத்திகரிப்பு மையங்களும் இயங்கின. அவை ஃபங்கல் ஸ்லட்ஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்ஸ் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த தொழில்நுட்பத்தை பாபா அணுசக்தி கழக விஞ்ஞானியான டாக்டர் வெங்கட் நஞ்சரையா உருவாக்கி இருந்தார். இவ்வாறாக பிரயாகராஜை சுற்றி அமைக்கப்பட்ட சுத்திகரிப்பு மையங்கள் மூலம் ஒவ்வொரு நாளும்
பத்து லட்சம் லிட்டர்.
கங்கை நதி நீர் சுத்திகரிக்கப்பட்டது. இது மிக குறைந்த செலவில் மேற்கொள்ளப்பட்டது.
कि यहाँ फीकल स्लज ट्रीटमेंट प्लांट्स लगाए गए हैं।
एटॉमिक एनर्जी के विभाग की ओर से यहाँ हमारा एक सेंटर है, हरीश चंद्र सेंटर, उनके माध्यम से वन मिलियन अर्थात दस लाख लीटर फीकल स्लज उत्पन्न हो रहा है, क्योंकि इतने सारे लोग यहाँ पर आए हैं।
இவை தவிர சுத்தமான குடிநீருக்காக இருநூறு இடங்களில் தானியங்கி குடிநீர் வழங்கும் எந்திரங்கள் நிறுவப்பட்டன. நதியில் பக்தர்கள் பயன்படுத்திய பூஜை பொருட்களை அப்புறப்படுத்தும் பணியை மாவட்ட நிர்வாகம் இரவு பகலாக செய்து வந்தது. இதனால் பிரயாகராஜ் திரிவேணி சங்கமத்தில் குப்பை கழிவுகள் தேங்குவது தடுக்கப்பட்டது. மேலும் திறந்த வெளியில் மக்கள் மலஜலம் கழிப்பதை தடுக்க பிரயாகராஜ் பகுதியில் மட்டும் ஒன்றரை லட்சம் கழிப்பறைகளை ஏற்படுத்தி இருந்தது உத்தரப்பிரதேச அரசு. இதனாலும் தொற்று நோய் ஏற்படுவது தடுக்கப்பட்டது. உத்தரப்பிரதேச அரசின் முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளும் அறிவியல் தொழில்நுட்பத்தை ஆக்கபூர்வமாக பயன்படுத்தி கொண்டதும் மகா கும்பமேளாவை சுகாதார கும்பமேளாவாக மாற்றின. கும்பமேளா மனிதர்களின் சங்கமமாக மட்டுமின்றி ஆன்மீகம் மற்றும் அறிவியலின் சங்கமமாகவும் இருந்தது. நோயற்ற கும்பமேளாவை நடத்தி காட்டியது இந்தியாவின் மாபெரும் சாதனை என்றார் அமைச்சர் ஜிதேந்திர சிங். இந்த மாதிரி ஜிதேந்திர சிங் கூறியிருப்பதிலிருந்து ஒரு விஷயம் திட்டவட்டமாக நமக்கு புலப்படுகிறது. அதுதான் இதுல இருந்து கிடைக்கிற மெசேஜ். அது என்ன அப்படின்னா, ஆன்மீகமும் விஞ்ஞானமும் ஒன்றுக்கொன்று எதிரானது அல்ல. இந்த இரண்டுமே ஒன்றை ஒன்று பயன்படுத்தி கொண்டு மேலும் மேம்பட முடியும், பொலிவுற முடியும். இந்த கும்பமேளால முழுக்க முழுக்க ஒரு ஆன்மீக நிகழ்வு நாற்பத்தைந்து நாட்கள் நடந்து முடிந்திருக்கிறது. இந்த நாற்பத்தைந்து நாட்களும் இந்த நிகழ்வு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடப்பதற்கு விஞ்ஞானம் துணை புரிந்திருக்கிறது. சோ அறிவியலை எப்படி ஆன்மீகம் உள்வாங்கிக் கொள்ள முடியும், ஆன்மீகத்துக்கு எவ்வாறு விஞ்ஞானம் பயன்பட முடியும் என்பதற்கான ஒரு மிக பெரும் சாட்சியாக நடந்து முடிந்திருக்கிற மகா கும்பமேளா திகழ்ந்திருக்கிறது. இதுதான் இந்த விஷயத்திலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய மெசேஜ்.
மீண்டும் அரசியல் சர்க்கஸ் செய்ய ஆரம்பித்து விட்டாரே மம்தா.
கொல்கத்தாவில் திரிணாமுல் காங்கிரஸ் மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டில் அந்த கட்சியின் தலைவரும் மேற்கு வங்க முதல்வருமான மம்தா பானர்ஜி என்ன உரை நிகழ்த்தினார் என்பதை பார்ப்போம். மற்ற மாநிலங்களிலிருந்து போலி வாக்காளர்களை மேற்கு வங்க வாக்காளர் பட்டியலில் பாரதிய ஜனதா கட்சி சேர்த்து வருகிறது. அதற்கு தேர்தல் ஆணையம் உடந்தையாக இருக்கிறது. இந்த விஷயத்தில் சரியான நடவடிக்கைகளை எடுக்காவிட்டால் தேர்தல் ஆணையத்தின் அலுவலகம் முன்பு கால வரம்பற்ற போராட்டத்தை நான் நடத்துவேன்.
ইলেকশন কমিশনকেও গণতন্ত্র ফিরিয়ে দেওয়ার দাবিতে আমরা কিন্তু ওখানে ধর্ণা দিনের পর দিন দিতে পারি। আমরা দিল্লি নই, আমরা মহারাষ্ট্র নই, আমরা বাংলা।
தேர்தல் ஆணையத்தில் பிஜேபி செல்வாக்கு செலுத்தவே தலைமை தேர்தல் ஆணையராக ஞானேஷ்குமார் நியமிக்கப்பட்டிருக்கிறார்.
ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நிலம் கையகப்படுத்துதல் எதிர்ப்பு இயக்கத்தின் போது நான் இருபத்தி ஆறு நாட்கள் உண்ணாவிரத போராட்டம் நடத்தினேன். அப்பேற்பட்ட என்னால் தேர்தல் ஆணையத்துக்கு எதிராகவும் ஓர் இயக்கத்தை தொடங்க முடியும். வாக்காளர் பட்டியலை சரி செய்து போலி வாக்காளர்களை அகற்றக் கோரி தேர்தல் ஆணையத்தின் அலுவலகம் முன்பு காலவரம்பற்ற போராட்டத்தில் நான் ஈடுபடுவேன். குஜராத்திலிருந்து போலி வாக்காளர்களை பதிவு செய்து டெல்லி, மகாராஷ்டிரம், ஹரியானா தேர்தல்களில் வெற்றி பெற்றது பிஜேபி.
অনলাইন বলে এ নয়, দিল্লির ভোটার এসে বাংলায় ঢুকবে, হরিয়ানার ভোটার ঢুকবে, রাজস্থানের ভোটার ঢুকবে, আর ইলেকশন কমিশন ঘাড়ের ওপর অফিসার চাপিয়ে দেবে।
தேர்தல் சுதந்திரமாகவும் நியாயமாகவும் நடத்தப்பட்டால் மேற்கு வங்கத்தில் ஒரு நாளும் பிஜேபி வெற்றி பெற முடியாது. இது பிஜேபிக்கும் நன்றாக தெரியும். அதனால் தான் அந்த கட்சி பிற மாநிலங்களிலிருந்து போலி வாக்காளர்களை கொண்டு வந்து மேற்கு வங்க தேர்தலில் வெற்றி பெற முயற்சிக்கிறது. பிஜேபியின் உதவியுடன் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கும் போலி வாக்காளர்களை நாங்கள் அடையாளம் காண்போம். வெளியாட்கள் மேற்கு வங்கத்தை கைப்பற்ற அனுமதிக்க மாட்டோம். டெல்லி தேர்தலில் செய்ததை மேற்கு வங்கத்தில் பிஜேபியால் செய்ய முடியாது. மொத்தமுள்ள இருநூத்தி தொண்ணூத்தி நான்கு தொகுதிகளில் இருநூற்றி பதினைந்து இடங்களுக்கு மேல் வெற்றி பெறுவதுதான் திரிணாமுல் காங்கிரசின் இலக்கு என்று உரையாற்றினார் மம்தா பானர்ஜி. மம்தாவின் உரைக்கு எதிர்வினையாற்றி இருக்கிறார் மத்திய அமைச்சரும் மேற்கு வங்கத்தின் பிஜேபியினுடைய மிக மூத்த தலைவருமான சுகந்தா மஜும்தார். அவர் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். மேற்கு வங்கத்தில் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டப்பேரவை தேர்தலில் நிச்சயம் தோற்று விடுவோம் என்கிற பயம் மம்தா பானர்ஜிக்கு ஏற்பட்டுள்ளது. அதனால்தான் அவரது மனநிலை சீராக இல்லை. அவர் தேவையின்றி பேசுகிறார். போலி வாக்காளர்களை பதிவு செய்வது, வாக்குச்சாவடிகளை கைப்பற்றுவது, இவற்றையெல்லாம் செய்வதில் மம்தா பானர்ஜி ஒரு நிபுணர். இதை நாடு நன்கறியும். மேற்கு வங்க தேர்தல்களின் போது வன்முறை நடப்பதும் நாட்டுக்கு தெரியும். மேற்கு வங்க இந்துக்கள் ஒன்றுபடுகிறார்கள். அதனால் மம்தாவின் பயம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது என்றார் சுகந்தா மஜும்தார்.
और ममता बनर्जी डर रही है, स्पेशली हिंदूज जो है पश्चिम बंगाल के, वो एक साथ हो रहे हैं, इसके कारण ममता बनर्जी का डर बहुत बढ़ रहा है। बांग्लादेशी हिंदुओं के साथ जो घटना घट रही है, हम टीवी में न्यूज में देख रहे हैं, उसी तरीके की घटनाएं बंगाल में हिंदुओं के साथ होगी।
சரி, இப்போ இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் மம்தாவுடைய குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டுல ஏதேனும் அடிப்படை உண்டா, உண்மை உண்டா அப்படின்னு பார்க்க வேண்டியது அவசியம். ஒரு அடிப்படையான விஷயத்தை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். என்னன்னா, தேர்தல் ஆணையத்துக்குன்னு ஸ்டாஃபே கிடையாது.
தேர்தல் ஆணைய அலுவலகம்னு ஒண்ணு இருக்கும், அந்தந்த மாநிலத்தில் இருக்கும், டெல்லியில இருக்கும். அந்தந்த மாநிலத்துல சில அதிகாரிகள் பணியாளர்கள் இருப்பாங்க. அதை தாண்டி நாடு முழுக்க தேர்தல் ஆணையத்துக்கென்று ஸ்டாஃபே கிடையாது. அதனால தான் தேர்தல் வருகிற சமயத்துல அந்தந்த மாநிலங்களில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களை வைத்து தேர்தலை நடத்தி முடிக்கிறது தேர்தல் ஆணையம். அதுக்கு காரணம் தேர்தல் ஆணையத்துக்குன்னு தனியா ஸ்டாஃபே கிடையாது. இப்போ மம்தாவுடைய குற்றச்சாட்டுக்கு வருவோம். அவங்க என்ன சொல்றாங்க? பிற மாநிலத்திலிருந்து போலி வாக்காளர்களை மேற்கு வங்க வாக்காளர் பட்டியலில் சேர்த்து ஒரு பெரிய சதியை நடத்துகிறது பிஜேபி. அந்த சதியை நடத்துவது துணை செய்கிறது தேர்தல் ஆணையம். இதுதான் அவங்க குற்றச்சாட்டு. முதல்ல ஒவ்வொரு மாநிலத்திலும் வாக்காளர் பட்டியல் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? அப்பப்ப கால்ஃபார் பண்ணுவாங்க. இந்த மாதிரி புதிதாக வாக்காளர் பட்டியலை இணைத்துக் கொள்ள விரும்புபவர்கள் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த ஸ்கூலுக்கு வந்து நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். இந்த ரெண்டு நாள் பர்டிகுலர் டேஸ், இந்த ரெண்டு நாள் அங்க வந்து வாக்காளர் சேர்ப்பு முகாம் நடைபெறும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த நிகழ்ச்சியை கேட்கிற எல்லோருமே ஏதோ ஒரு விதத்துல அந்த விதமா தான் போய் உங்க பேரை கொடுத்து நீங்க சேர்ந்திருப்பீங்க. சரி, அந்த பேரை கொடுக்குறீங்க, அதை சேர்க்கிறாங்க. அந்த பணியில யார் ஈடுபடுறா? அந்தந்த மாநிலத்தினுடைய அரசு ஊழியர் ஈடுபடுவார், இல்லாட்டி அரசு ஆசிரியர்கள் ஈடுபடுவார்கள். அவங்க தான் சேர்த்து ஒரு வாக்காளர் பட்டியலை எப்போதுமே தயாரிக்கிறாங்க. வாக்காளர் பட்டியலை எப்போதும் ஒரு கட்சி தயாரிக்க முடியாது, அந்தந்த மாநிலத்து அதிகாரிகள் தான் தயாரிக்கிறார்கள். இப்ப மேற்கு வங்கத்துல யாரு அரசு நடத்தி கொண்டிருக்கிறார்? மம்தா பானர்ஜி. மம்தாவுடைய அரசில் பணியாற்றக்கூடிய அரசு ஆசிரியர்கள் தான் வாக்காளர் பட்டியலை உருவாக்க முடியும். அவங்க தான் இந்த பணியை செய்வாங்க. அப்படிங்கிறப்போ எப்படி ஒரு கட்சி வந்து வேறு மாநிலத்துல இருக்க வாக்காளர் உள்ள நுழைக்க முடியும்? நிச்சயமா மேற்கு வங்கத்துல அரசு ஊழியர்களும் ஆசிரியர்கள் தான் ஈடுபடுறாங்கன்னா அவங்கள்ட்ட மம்தா பானர்ஜி திரிணாமுல் காங்கிரஸ் தானே செல்வாக்கே செலுத்த முடியும். ஏன்னா அரசே மம்தாவிடம் தானே இருக்கிறது. இதுல தேர்தல் ஆணையம் என்ன செய்ய முடியும்? தேர்தல் ஆணையமே அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களை ஆசிரியர்கள் நம்பித்தான் அது தன்னுடைய வேலைகளை கவனித்துக் கொண்டிருக்கிறது. அப்படிங்கிறப்போ இப்படி ஒரு காரியம் நடக்கிறதுக்கு முதல்ல வாய்ப்பு உண்டா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எவ்வளவு அடிப்படையே இல்லாம அபாண்டமான ரொம்ப ரொம்ப பொய்யான பித்தலாட்டமான ஒரு கருத்தை மம்தா பானர்ஜி தெரிவித்திருக்கிறார். இது சாத்தியமே இல்லை. ஒருவேளை உண்மையிலேயே போலி வாக்காளர்கள் அப்படின்னு வெஸ்ட் பெங்கால் லிஸ்ட்ல சேர்க்கப்பட்டால் அது நிச்சயமா மம்தா பானர்ஜியுடைய திரிணாமுல் காங்கிரஸ் இன்ஃபுளுயன்ஸுக்கு உட்பட்டு திரிணாமுல் காங்கிரசுக்காக அங்க இருக்கிற அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் திரிணாமுல் காங்கிரசுக்கான போலி வாக்காளர்களை சேர்த்திருப்பார்களே ஒழிய பிஜேபிக்கு அப்படி ஒன்று சாதகமாக நடக்க வாய்ப்பே இல்லை.
இதுல வருத்தத்துக்குரிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அடிப்படைகளை சுட்டிக்காட்டி ஒரு பிஜேபி தலைவர் கூட பதிலடி தரவில்லை என்பதுதான். இந்த அடிப்படைகளே சுட்டி காட்டாமல் மம்தாவுக்கு பயம் வந்து விட்டது, அதனால் உளறுகிறார் அப்படின்னு ரொம்ப ரெட்டாரிக்காவே பேசிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா பிஜேபி இருக்கக்கூடிய ஒரு பலவீனம் இது. எந்த ஒரு அடிப்படையை தகர்த்தால் அதற்கு மேல மேலும் மேலும் பேசிக்கொண்டே போக முடியாதோ அந்த அடிப்படையை தகர்க்கவே மாட்டாங்க. அதுக்கு பதிலாக ரெட்டாரிக்கா ஒரு பதிலை சொல்றது. இந்த பதிலால எந்த புண்ணியம் கிடையாது. இப்ப சுகந்தா மஜும்தார் சொல்லி இருக்கிற பதில்னால எந்த ஒரு தீர்வும் ஏற்படாது. ஆக்சுவலா சொல்லியிருக்க வேண்டிய பதில் அப்படி ஒண்ணு சாத்தியமே அல்ல. ஏன்னா தேர்தல் ஆணையத்துக்கு ஸ்டாஃபே கிடையாது அப்படின்னு சொல்லி அடிச்சு தூக்கி எறிஞ்சிருக்கணும். சென்ற தேர்தலில் பிரசாந்த் கிஷோர் அவரை காப்பாற்றினார். இந்த முறை அவரை காப்பாற்ற எவரும் இல்லை. அதுதான் அவருடைய பயம். காரணம், பிரசாந்த் கிஷோர் இப்ப இங்கே விஜயனுடைய அசைன்மெண்ட்டை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அதனால அவர் மேற்கு வங்கத்துக்கும் சேர்த்து வேலை பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. அதனால மம்தா பானர்ஜி இப்போது இருந்தே ஒரு அடிப்படையற்ற விதத்தில் அர்த்தமே இல்லாமல் ஒரு பிதற்றல் போல பேச தொடங்கி இருக்கிறார். பார்ப்போம், இன்னும் ஒன் இயர் இருக்கு, அதுக்குள்ள என்னென்ன ஆகுமோ. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.